மொசக்குட்டியே நீலாம் ஓடக்கூடாது, புள்ளத்தாச்சி புள்ள சொன்னா கேளு. மொசக்குட்டியை ஊற ஓட்ட முடிச்சாங்க, ஓட்ட முடிச்சாங்கடா. அவ்வளோதான் மரத்துக்கிட்ட வச்சேன் எங்கடா அவருக்கு நெத்து கிடைக்கும்டா. நேற்று விழுந்திருக்கா அப்படி காற்று. வாங்க பொறுமையாக வாங்க. பாருங்க ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. என்னங்கடா ஆச்சு, நம்ம நாய் விரட்டின மாதிரி ஓடுறாங்க எல்லாரும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று அடித்த காற்றுக்கு நல்லா மழைங்க. சரியான ஒரு 7 மணி இருக்கும் அப்போ பிடிச்ச மழை. 7 to ஒரு 7:20 கால் மணி நேரம் 20 நிமிஷம் இருக்க மழை. ஆனால் தண்ணியாக ஊற்றுச்சுங்க. நெத்தெல்லாம் ஊந்து வழுக்கு எல்லாமே சவக்கு சவக்குன்றது. நான் ஸ்கைப்பாலே நெத்தெல்லாம் எல்லாம் முறுக்கு மாதிரி இல்லையா, எல்லாம் நனைஞ்சு வச்சா போவோம். அங்கிட்ட அப்படித்தான் இருக்குது, எல்லாமே அப்படித்தான் இருக்குது. பலூன் பாண்டியே தின்றா நல்லா கிடச்ச கேப்பில் எதுவும் பார்க்காதீங்க. ஈரத்தை தின்றாலும் இது ஒன்றும் செய்யாதுங்க, களியாது குட்டியாக அந்த அளவுக்கு. சீமனத்தை திண்டாத்தான் கழியும். நல்லா திண்டுக்க முறையாக கிடக்கும். நேற்று இருந்து நல்லா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு கோடமலை. என்னென்னா வெள்ளி சனிக்கு தான் நல்லா மழை இருக்குன்றாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு மழை வந்துருச்சுங்க. இப்போ வந்து சூட்டாக கலப்போம். ஏன்னா லைட்டாக அரை குறை அமைஞ்சிருக்கா. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு ஒரு மழை பெஞ்சுன்னா இன்னும் 2-3 நாளில் அப்போ கொஞ்சம் ஆடுகள் கழியாது. சூட்டுக்கு சில ஆடுகள் சின்ன குட்டியெலாம் கழியுங்க. பனைமரம் சொன்னால் கேளு, அங்கேயே அப்படித்தான் இருக்குது. அதுக்கு இது பெட்ரு. நீ எங்கே ஓடினாலும் உங்களுக்கு எதுவுமே நெத்து இந்த வட்டம் முறுக்கு மாதிரி இருக்காது. டைனோஸ் என்ன உங்களுக்கு நெத்தெல்லாம் வேணாமா, வெறுத்து போச்சோ? விட மாட்டேன் உங்களை. வாங்க நீசா பார்க்குறேன். என்னங்கடா எல்லா எடுத்து நனைஞ்சு போய் கிடக்கு, ஒரு நெத்து கூட நல்லா இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ எடுத்து எடுத்து பார்க்குறேன், மண்டையை மண்டையை ஆட்டுறேன். இனிக்குதா பரவாயில்ல, இது ஒன்று தான் நல்லா காஞ்சிருக்கு. வாங்க ஏ மரத்தை பேன் பார்த்தது போதும், ஓடியா ஓடியா வாங்க போவோம், உள்ள கம்மாக்குள்ளே போவோம். இப்போ தாங்க தர பார்க்கையில ரொம்ப குழு குழுன்னு இருக்குங்க, அப்படியே ஈரமாக இருக்குது. இதுலேருந்து அப்படியே கொஞ்சமாக பசப்பாக மாறிடும். ப்ரோ குழுவுனா என்னன்னு கேட்டிருந்தீங்க சில பேர். சில பேருக்கு தெரியும், சில பேர் தெரியாதவங்க சொல்கிறேன். அது வேறு யாரும் இல்லை, நம்ம சேனல் ஓனர். சேனல் ஓனர் ரொம்ப பிஸியாக இருப்பார். வேறு யாரும் நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்ங்க. இன்றைக்கி சுற்றி சுற்றி எல்லாமே கோயில் கும்பிட்றாங்க. அதனால் தலைவர் காலையில் பொங்கலை அன்னதானத்தை சிறப்பு வச்சுருவார். காலையில் பொங்கல் சாப்பாடு, சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் கோயில். அது போக மதியம் வந்து நல்லா சாம்பார் ரசம் அப்பளம்லாம் வச்சு அன்னதானம் வழங்கப்படும். அதையும் போய் சிறப்பிச்சுட்டு வருவார். வீட்டிலே நிற்க மாட்டேன். நான் எங்கே சுற்றுன்னு தெரில, எந்த கோயிலுக்கு போய் தெரியல. நேரம் எல்லா கோயிலும் பொங்கல்லாம் முடிச்சுட்டு இப்போ மதியம் ஆக போகுது. அன்னதானத்துக்கு எங்கே போய் தெரிஞ்சிடல, வீட்டிலே நிற்க மாட்டேன்ட்டு. அவர் பேர் தான் guluvu. நம்ம சேனல் வீட்டில் வளர்க்குற நாய். அதனால் அவன் பேரவே வச்சுட்டேன் பயம் இல்லை. அவனை நீங்கள் பார்க்கவே முடியாது, எங்கே இருப்பானே தெரியாது. இன்றைக்கெல்லாம் வீட்டிலே ஆட இப்போ வரதில்லை. நைட்டு மட்டும் வந்துட்டு 8 மணி ஏன் அண்ணா வந்துட்டாடா, எப்படி இருந்துச்சு, நல்லாச்சா, இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்துச்சுடா, வந்து சுற்றிக்கிட்டோம். வேறு வழியில் எங்கிட்ட வந்து சேர்ந்துருக்குன்னு தெரில. காஞ்ச மஞ்சத்தை நல்லா கடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏ நல்லா காஞ்சு நல்லா கடிப்பாங்க. கடிச்சிக்கிட்டே வாங்க. அவங்க எல்லாம் உள்ளே போய்க்கிருக்காங்க. நேற்று விழுஞ்சுங்க. இதில் தாங்க முத்து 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 முத்துன்னு அப்போ தான் சாரலே ஸ்டார்ட் ஆகுது. நல்லா நெத்து கடைஞ்சி போய் தின்னுங்க தின்னுங்க. ஏ மூன்றாம் அமைச்சர், இல்லை எங்கே வர்றா, இல்லை திரும்பி வர்றா, நல்லா தின்னு. நெத்து வித விதமாக இருக்கா, கூடவே வந்துடுறான். பரவாயில்ல, வேகமாக ஓடியான்னு தெரியும். அவன் பழுது மாதிரி அதை விட ஃபாஸ்ட்டாக இருக்கான். திருச்சிக்கா போகிறான் பாரு, மூலி பையன் எல்லாமே வருங்க. தாங்க இருக்குது நிறையா விழுந்துச்சுக்க. மொத்த நெத்தையும் ஊற்றி விட்டுச்சாங்க, ஒன்றுமே இல்லாமல் வருங்க. எல்லாம் என்ன வெயில் அடித்தா நல்லா காஞ்சிரும். எங்கே வெயில் அடிக்க போகுதுன்னு தெரியல. வாடா வாடா வாடா, உன்னை தானே எதிர்பார்த்து பலூன் பாட்டி ஊற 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 முடியா. மிக்கி மிக்கி எங்கடா உன் தம்பியை காணா? நண்பா கரடி எத்தனை மாதம் சேனா எப்போ குட்டி போடுன்னு கேட்டிருந்தீங்க. நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. நான் தான் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லிக்கிருவோம் அப்படின்னு சொன்னேன். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கரடி கரைக்குட்டி போட்டா, அதாவது குரமாத்த குட்டி போட்டா. எப்போன்னு கேட்குறீங்களா? நான் பல்லு வலி எப்போ லீவ் போட்டிருந்தேன் பார்த்தியா, அந்த டயத்தில். அவள் மட்டும் இல்லை, அது போக இன்னும் 2 குட்டிகள் தொடர்ந்து கரைக்குட்டி போட்டுருச்சு. நான் சொல்லவே இல்லை, வேணா இருக்கட்டும் அதை சொல்கிறம்போது சொல்லிக்கிறோன்னு விட்டுட்டேன். வேறு எந்த குட்டி போச்சு கேட்டிங்கன்னா நம்ம கோகோ இருக்கால, அவளும் அவள் தான் மொதல் கரைக்குட்டி போட்டா. 3 மாத்த இருக்கும்போது நல்லா கண்ணு கிண்ணு எதுவுமே திறக்கலங்க, அப்படியே சூட்டுக்கு போட்டுருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கரடி குட்டி போட்டிருந்தா அவளும் இதாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சிலுக்கு அதுவும் கரைக்குட்டி தொடர்ந்து 3 நாள் அந்த மாசி வெயில் பறக்கும்போது அந்த டயத்துலங்க. அதெல்லாம் போக கடைசியில் வேறு யாரு கூட நம்ம ஜூலி, அவளும் 3 மாதத்தில் கரெக்டாக எல்லாம் 3 3 மாதம் குட்டிங்க கரைக்குட்டிங்க. அப்படியே எதுவுமே சரியாக முடி முளைக்கல, கண்ணு திறக்கல, அப்படியே சூடு தாங்காமல் இறங்கிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மங்கூழ் ஆட்டு கொடுத்து, அதுக்கு முன்னாடி கொடுக்காம இருந்தே ஆடுகளுக்கு காய்ச்சல் வருது சளி பிடிக்குன்னு கொடுக்காம இருந்தேன். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கொடுக்காதனால அப்படியே ஆடு சூடு பிடிச்சிருங்க. இப்போ கொடுக்கறதுனால இந்த நம்ம மொசக்குட்டி இருக்கா, அந்த மாயக்கா இருக்கா, அவங்க தான் தலையெத்துச்சேன்னா மீதி 4 குட்டியும் கரைக்குட்டி போட்டுருச்சு. சரி நான் தான் ஏன் சொல்லக்கூடாது, வேணாம் சொல்லும்போது சொல்லிக்கிறோம், ஏற்கனவே டிப்ரெஷனாக இருக்கா, அப்புறம் இதே பார்த்து என்ன டிப்ரெஷன் ஆயிருவீங்க, அதனால தான் விட்டுட்டேன். இது சொல்லும்போது சொல்லிக்கிறோம் விடுங்க, எவ்வளோ தான் நீங்களும் கேட்பீங்க, இதுக்கு மேலே கேட்டிங்கன்னா உங்களுக்கே இதாயிரும். அதனால தான் எல்லாத்தையும் நான் சொல்லும்போது அதை சொல்லிக்கிறேன். கரெக்டாக இப்போ கேட்டாப்புல அதனால சொல்லிடும்னு சொல்லிட்டோம். இது யாருக்கும் மனசு புண்படுத்தினால் என்ன மனுஷங்க அப்படி தான் இருக்கும், என்ன செய்ய வேறு வழியில் அது அடுத்து கடந்து வருவோம். இப்போ கொஞ்சம் ஆடுகளுக்கு இந்த பிரச்சனை அந்த கம்மங்கூழ் வைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் மோடம் போட்டிருக்கு, இருந்தாலும் இன்றைக்கி வச்சுட்டு வந்தேன். ஏன்னா வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம். ஏன்னா இந்த ஒரு 3 நாள் ஒரு வாரம் மழை வந்தாலும் இருக்கும். கோடை மழை வந்து ஒரு வாரம் பெய்யுங்க, தொடர்ந்து பெய்யாதுங்க. பாருங்க, அடடடடா எல்லாம் அப்படியே விழுந்து வேஸ்ட்டாக போச்சுங்க. சார் இந்த மரத்தில் இப்படி நெத்து இருக்க முடியாது, எல்லாம் மண்ணுக்குள்ளே இருக்குது. மண்ணோட தந்தா சில குட்டிகளை கழியும், இருந்தாலும் வெயில் அடிச்சு அந்த மண்ணில் ஊந்துவாங்க, அப்புறம் கடிப்பாங்க. ஆனால் செம்பரி ஆடு மண்ணும் பார்க்காது, ஒன்றும் பார்க்காது, கல்லும் பார்க்காது, அடித்து தள்ளிடுறோம். இருக்கிறலாம் வந்து காலி பண்ணிடும். நம்ம சாயந்தரம் வந்து பார்த்துக்குருவோம். நான் கிரேஷி என்ன எல்லாமே ஈரமாக இருக்கேன், என்ன பண்ண சொல்கிறேன் கிரேஷி, தின்ன தின்ற அளவுக்கு தின்னுக்க வெள்ள மாட்டேன் மச்சான் மச்சான் ஒன்றும் செஞ்சுட்டேன் வாடா. என்னன்னு தெரியல, நம்ம குதிரை பண்ணி ஸ்லோவாக இருக்கு, என்னடா ஆச்சு ஏண்டா? நேற்று மழையில் நினைவேடா, நம்ம வீட்டுக்கே போயிட்டோமே, என்னாச்சு? இந்த குதிரை பாண்டிய மச்சான் போகிறான்டா, அவன் கூட போடா.
நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் இதே கேள்வி தான் கேட்குறாங்க. ஆட்டு மாடுக்கு உண்ணி இருக்குது, இது என்ன பண்ணுறீங்க? இன்னும் வெயில் காலம் வந்துருச்சு நண்பா. அதனால் நீங்கள் காலையில் வெள்ளனா 7, 8, 9 செலவு விடிய காலையில் 10 மணிக்குள்ளே ஆடாலும் சரி மாடாலும் சரி குளிப்பாட்டி விடுங்க. குளிப்பாட்டினா உண்ணி கண்டிப்பாக கொஞ்சமாவது குறையும். மதியம் குளிப்பாட்டாதீங்க, அப்புறம் ஆடுக்கு சூடு, ஆடு மாடுக்கெல்லாம் சூடு வந்துடும். நல்லா குளிப்பாட்டினுங்க முக்கால்வாசி அதிலே உண்ணிகள், அந்த உண்ணி ஒட்டு உண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்பு உண்டு இருக்குது. அது போக அப்படியும் கேட்கலண்டா நீங்கள் நாட்டு மருந்து ஏகப்பட்டு இருக்குது, இல்லாட்டி மெடிக்கலில் இருக்குது, மெடிக்கலே மருந்து வாங்கி அது கரெக்டாக தடவி விட்டிங்கன்னா போதும், அதுவும் கொஞ்சம் சரியாக கேட்கும். எனக்கு தெரிஞ்சு குளிப்பாட்டி பாருங்கள் ஃபஸ்ட்டு, குளிப்பாட்டினா நல்லா கேட்கும். இன்னும் வெயில் காலம் நான்லாம் சில குட்டிகளை குளிப்பாட்டி தான் இருக்கேன், நீங்களும் குளிப்பாட்டி. அது போக டெய்லி குளிப்பாட்டாதீங்க, ஒரே ஒரு தடவை மட்டும் மட்டும் குளிப்பாட்டுங்க. ஏன்னா டெய்லி குளிப்பாட்டுங்க அப்புறம் காய்ச்சல் வந்துடும். அதனால் ஒரு எப்படி சொல்ல, ஒரு மாதத்துக்கு ஒரு 2 தடவை அவ்வளோதான், அதுக்கு மேலே குளிப்பாட்டாதீங்க, அவ்வளோதான். ஒரு தடவை குளிப்பாட்டினே எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சிருங்க. 2 தடவைலாம் அந்த அளவுக்கு அவசியம் இல்லை. நான் ஒரு தடவை தான் குளிப்பாட்டுவேன். இந்த காற்று எடுத்துருச்சுங்க, அதுக்குள்ளே மறுபடியும் காற்று வந்துச்சு வச்சா கரெக்டாக அந்த 11, 12 மணிக்கு காற்று ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கும் மறுபடியும் மழை கண்டிப்பாக வரலாம். எப்படி ஆடி காற்று எப்படி சொல்ல, நான் இருக்கா நம்ம இருக்கா பெரிய பக்கத்தில் வந்து மேற்கிருந்து கிழக்கு பக்கம் உங்களுக்கு அப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். இப்போ கிழக்கிருந்து அப்படியே மேற்கு போகுது, அதாவது வடகிழக்கு காற்று அடிக்க ஆரம்பிச்சு அப்படியே மழை திருப்பி இங்கிட்டு இருந்து ரிவர்ஸில் வருதுங்க. டைனோஸே இந்தா இந்தா, நேற்று உனக்கு வச்சிருந்தேன் நீ வர, இந்தா இந்தா ஏ டைனோஸ் இந்தா இங்கே வரு டைனோஸே, கண்டுக்கிற மாட்டேன் பார்த்தியா? இந்தா கச்சா உனக்காக கொடு, இந்தா. அவள் திரும்பி பார்க்க போகிறேன், நீ அதை கடி. நேற்று அவளுக்கு வச்சிருந்தேன், அவள் தான் கடுக்காம தின்னு கீழே விட்றத. ஏன் யாத்த கீழே விட போகிறா? அது ஆடா போ கச்சா, நல்லா வருவா கச்சா. இந்தா இந்தா, அவள் வேணான்ட்டா, நீயா தின்று. அப்படி தின்னு. முதல்ல கூப்பிட்டல காது ஏக்கான் போகிறேன், ஆனால் பொய்யா சொல்கிறேன், விஷத்தவா கொடுக்குறேன். என்ன டைனோஸு? நம்ம வரிக்கோர திரிசா எல்லாம் போன வருஷம் சின்ன சின்ன குட்டிகளாக இருக்காளுங்க. இந்த வட்டம் எல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாளுங்க. திரிசா இவ்வளோ ஒரு தாய் ஆகிட்டா. போன வட்டம் சின்ன குட்டி அந்த செடியாக இருந்தா, இந்த வட்டம் பெருசாகிட்டா. இவன் கூட ரிக்கி பண்ணிலாம் இருப்பான். இந்த வர அவர் எவ்வளோ விட சின்னதாக இருப்பான். நம்மளுக்கு முன்னாடி வயக்காடு போயிட்டாங்க, என்னமோ பறக்கிறாங்க பயவில். அங்கிட்டு அவரோட ஆடு அங்கிட்டு மேயுது. இன்றைக்கி ரெண்டு பேரும் ஆடு ஒன்று சேர்ந்தாலும் சேரலாம். சேர்ந்துட்டு வயக்காட்டில் போய் கொஞ்ச நேரம் ரவுண்டு விட்டு திருப்பி இங்கிட்டு தாங்க வரணும். அங்கேயே மேய மாட்டேன் சின்னத்தில். நம்ம மாயக்கா கூட்டத்துக்குள்ளே போகிறது பயமாக இருக்குங்க. செனக்குட்டியா பயவில் எல்லா ஆடும் ஒன்றுக்கு ஒன்று முட்டுது. ஆனால் எங்கிட்ட தப்பு சபிச்சு ஓடியாரா இவ்வளோ அந்த எங்கள் மொசக்குட்டியை காணோம். அவள் கூட்டத்தில் சிக்க மாட்டாங்க, தனியாக ஒதுங்கி போயிடுவா. அவள் கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம பண்ண முறை இருக்கிற ஆடெலாம் முட்டு வாங்கிக்கிறோம், எக்கு போட்டுக்கிட்டு இருப்பா. வர்ற ஆடெல்லாம் அப்புறம் பகுத்துலேயே முட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு அவள் குட்டி போடுறது காரக்குட்டியை தான் போட்டிருக்கணும், அதனால தான் வகுத்துலேயே முட்டு வாங்கினா. இவ வந்து ஆனால் எல்லாத்துலேயும் தப்பிச்சுக்கிருவா. ஆனால் வீம்புக்கு போய் சண்டை இழுப்பாங்க. இப்போ சூடுனால இவ குட்டி போட்டாங்க. அப்படி எப்படி இருந்துச்சுன்னா இவ்வளோ மாதிரி கொஞ்சம் பாதி வெள்ளையும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல குட்டிங்க. இந்த வகுத்துக்குள்ளே ஒரு குட்டியை வளர்த்துருந்துருக்காங்க, 3 மாத குட்டியை. என்னால் நம்ப முடியல. இவரோட ஆடு இந்த இருக்கா, அந்த முள்ளுக்குள்ளே நெத்து பறக்கி இருக்குது எல்லாமே இந்த அங்கே மேய்ஞ்சிக்கு இருக்குது. நம்ம கொம்பையன் அங்கே போய் நின்றுக்கிட்டான். பைபிள் ஆடு வரட்டேன், மூலி கூட வந்துட்டான். கொம்பை அங்கிட்டு தான் இருக்கேன். வந்தால் வருவான். அவங்க வேறு பக்கம் போகிறாங்க போல. நம்ம வயக்காடு பக்கம் போயிட்டு ஒரு சுற்று போயிட்டு திருப்பி வருவோம். ஏன்னா வயக்காட்டில் ஃபுல் டைம் இருக்க வேணாங்க. மேய மாட்டேன் என்னன்னு தெரியல. கொஞ்சம் போயிட்டு முட்டிட்டு திரும்பிடணும். என்னங்கடா அப்படியே வயக்காடு போகிறதுக்கு அழுகுறாங்க பாருங்க, எப்படி நிற்கிறாங்க ஒரு. முதல்ல 3 மணி இப்போ பார்த்தேன் எப்படி ஓடுனாங்க முத்து முத்து முத்துட்டு. எதுக்கு போய் மேய்ஞ்சிக்கிட்டு அதுக்கு போர் அடிச்சு எப்படி சில வெறுத்து போச்சு. எதுக்கு போய் மேய்ஞ்சிக்கிட்டு அதுக்கு எங்கிட்டே மேய்ஞ்சி போய் நினைக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா புல் கொடுக்கும், பால் கீழ் ஊருன்னு பார்த்தேன் இந்த ஐயண்டாடுகளுக்கு. நீங்கள் என்ன வர எங்கிட்டு வராங்க இவர், நல்லா வருவீங்களா? என்ன கொம்பா வந்துட்டேன், நீ வரமாட்டேன்னு நினச்சேன், அங்கிட்டு போயிட்டு வருவேன். எப்படி ஓடியான்ட்டேன் பையன் உள்ள சத்தத்தை கேட்டு. அவங்க அங்கிட்டு சவுக்க பக்கம் இருக்குல்ல, அந்த சவுக்க பக்கம் போகிறாங்க. அங்கிட்டு போவாந்தே நினச்சேன், நீ ஏன் கிட்டே வந்துட்டேன் வா கொம்பா. போக சொன்னால் போய்கிட்டே இருப்பாங்க, நடக்க சொன்னால் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கதையாக தான் இருக்குது. அவார்டு பக்கத்தூர் பார்டர் வரைக்கும் போகிறாங்க. அவர் நேராக போகிறாங்க. எவனாவது ஒருத்தர் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு எப்போ இங்கிட்டு போவாங்க? நீங்கள் பாருங்க அப்படியே போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பாருங்க, போகணுன்னு அப்படியே பொசுக்குன்னு படுத்துக்கிடுவாங்க. எவனும் மேய மாட்டாங்க. நெல் பறக்கிறது நெல் பறக்கும், ஒன்று ஒன்று மேயிறது மேய மேய எவனும் மேய. நல்லா கிளைமேட் குளு குளுன்னு இருக்கா இப்போ பாருங்க, நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுருவாங்க. ஆத்தா வரி குதிரை டைனோசரோட போதுருங்க. எப்படி முட்டுறா இப்போ பார்க்காம விட்டீங்க, வீடியோ எடுக்காம விட்டுவிட்டு தப்பி தப்பி முட்டிக்கிருக்க. வரி குதிரை வரி குதிரை கொஞ்சம் வரப்பு இருக்கு. உங்கள் மாமி கைப்பால் பாரி. என்ன டைனோசே எப்படி சண்டை வர பார்த்தியா? பயப்படல, நீயும் பார்த்துக்க. சொன்னால் வளர்ந்த உடனே முட்டுவா பார்த்துக்க டைனோசே. போன வருஷம் ரிக்கி பாண்டி தான் நினைக்கிறேன். ரிக்கி பாண்டி நினைக்கிறேன். இந்த இதில் கரண்ட் பிட்டில் காலை விட்டு இந்த நல்லா முருங்கைக்கீரையை சாப்பிட்டுக்குன்னு நினைக்கிறேன். ரிக்கி பாண்டியனா கொம்மானா அந்த ரிக்கி பாண்டி தான் நினைக்கிறேன். பயம் உள்ள அப்போ இருந்து நினைக்கிறேன். நல்லா இதுலேருந்து எக்கு போட்டு நல்லா தின்னுக்கிட்டே இருப்பாங்க. என்ன விட்டால் தின்னுடுவாங்க. அது கொஞ்சம் காய் காய் வச்சுருக்காங்க. இந்த வாழையிலையும் விட்டா கடிச்சிருவாங்க. சொல்லி வாயை மூடல தம்பி நீ படுத்துட்ட, அண்ணே வடக்கு திரும்பி தெக்க திரும்பி படுத்துருக்காரு, நீங்கள் மேற்கு திரும்பி படுத்துருக்கீங்க. நல்லா வருவீங்களா கொம்பா?
ஏ கொம்பா, என்ன உனக்கு என்ன அப்படியாச்சு? ஒருவேளை கால் வலியில் இருக்கியோ? எந்த காலில் மறுபடியும் முள்ளை குத்த விட்டு விட்டியான்னு என்னன்னு தெரியலையே.
இதான் இங்கே ஒன்று இருக்குங்க, நல்லா முள்ளை கொத்த விட்டு விட்டியாம்பா உள்ள. இந்த எடுத்தாச்சு. இது ஒரு முள் இந்த இருக்குது. வேறு எங்கிட்ட நோண்டுறேன்னு தெரில. இந்த காலில் எதுவும் இருக்கான்னு தெரில. காலில் இந்த காலில் அந்த அளவுக்கு இது இல்லைங்க. இதில் மட்டும் தான் முள் குத்திருக்கு. இந்த பின்னங்காலில் எதுவும் இல்லை.
அப்படியே கையோட எருக்கலாம் பழத்தான் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. எப்பயும் கம்மாயெல்லாம் கிடைக்காது, எங்கேயாவது கிடக்கு. இரு எடுத்துக்கோ, நான் எந்திரிச்சு போயிடாது நீ வாட்டுக்கு. இதை ஓடிச்சு போ. நேற்று மூலிக்கு இந்த தான் ஓடிச்சேன், இதையும் இவனுக்கு போட்டு விட்ருவோம். ஒரு இலை போதுங்க, ஒரே ஒரு இலை ஓடிச்சாலே போதும். நல்லா பெரிய இலை. அதான் எப்படி பால் எப்படி வருது பார்த்தீங்களா? அப்படியே போய் தொட்டு வச்சோம்னா பயவளுக்கு நல்லா கேட்கும். கொம்பா இறா, அப்படியே அசைக்காத. அப்படியே காலில் தொட்டு வச்சோம்னா
அப்படியே சரியாக போகும், நல்லா இருக்கும். அப்படியே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இப்படி படுக்கும்போது வச்சா தான் கரெக்டாக இருக்கும் பைபிள். அப்போ தான் எனக்கு இந்த இருக்கா வச்சாச்சு, நல்லா வச்சாச்சு. திருப்பி இன்னும் ஒரு ஓட வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பால் நிறையா வரும். அப்படி வச்சுட்டோம்னா போதும். தலை வச்சாலே போதுங்க, மிச்சம் மிச்சம் போதும், நல்லாயிருக்கு. இன்னும் சலம் பிடிக்காது.
சரியா போகமுடா கொம்பா, சீக்கிரம் ரெடி ஆயிடுவா. Operation success. செம்மர சில்வா, என்னடா அவனுக்கு முள் எருக்கலாம் அடிச்சிருக்க, அதை பார்க்குறியான் உங்கள் அப்பன், அதாவது இவனுக்கு அப்பன் சில்வா, செம்பர சில்வா, உனக்கு இவன்தான்டா உங்கள் அப்பன், என் கொம்பேண்டா இவன்தான்டா உனக்கு. இவன் பயவில் ஃபுல்லாக வளர்ந்து வந்துட்டான். உனக்கு பார்த்தியா எத்தனை ஆம்பளை புள்ள இருக்குது, உனக்கு நிறைய ஆம்பளை புள்ள இருக்குடா. ஏய் அத்தே, தாயும் புள்ள என்ன நெல் பறக்குறீங்களா வீட்டுக்கு? இப்போயே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் பார்க்குறீங்களா? ஏய் அத்தே பாபி, நீ சேர்ந்துட்டியா? இந்த வர இப்படி இப்படி ஓடு ஓடு பாபி, அவ கூட சேர்ந்து பா, நீ நெல் பறக்கூடாது, அவள் சேர்ந்துக்கிருவா, உனக்கு சேராது பாபியில் வவுறு ஊதிக்கிருக்கோம் பாபி. சொன்னா கேளு பாபி, அதெல்லாம் இப்போ வரக்கூடாது. இன்னும் வயசு இருக்குது. இருக்க இருக்க கிளைமேட் சரியில்லைங்க. பாருங்க, ஒரே இருட்டாகிக்கிட்டே இருக்குது. பசங்களை மேய வைக்கிற நல்லது. சாயந்தரம் 4 மணிக்கு மழை வந்துக்கு இருக்கும். இன்றைக்கி தாங்க செம்பரியாடே வருது. அந்த தூரத்தில் தெரியுதா? இப்போ தான் வந்து உள்ளே இறங்கியிருக்காங்க. நம்ம எப்படியே முள்ளுக்குள்ள இப்போ மாயக்கா ஓடக்கரையை தாண்ட மாட்டாப்புல கத்திக்கிருக்கா. எவ்வளோ அவளுக்கு தாண்ட முடியாது. நான் சுற்றி வந்தால் கூட தூக்கிடலாம். வா வா மைக் செட்டு இரு, தப்பா தான் நான் வர்றேன், நீ வா தவிராத. வா யாத்தே, எங்கே இருந்த இன்ன வரைக்கும்? அப்படி வா அப்படி வர, உன்னை அங்கிட்டு போய் தூக்கம். எல்லாம் பாதை கிடையாது. என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தருக்கேன் பாரு. இந்தா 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 இந்தா, ஒன்றும் இல்லை, இந்த வரேன் தூக்குறேன் வரேன் வா வா அந்த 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 ஏ கிறுக்கி ஓடு ஓடு, அப்படி சுற்றி வா, ஓடு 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 சுற்றி வா, ஓடு ஓடு. கரெக்டாக போயிட்டேன், எப்படியோ பரவாயில்ல. இது சரியான பள்ளங்க இது. வா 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 வந்துட்டியா மாயக்கா, மைக் செட்டு மாயக்கா. சரி உங்கேயும் போல விட்டுட்டு போல, ஓடி ஓடி ஓடி. ஹா ஹா பொறுமையாக பொறுமையாக ஓடு. மேய்க்கிற நல்லா கொடி வீடியோ கடிக்கிறா, வெயில் அடிக்காமல் இருக்குது. பூந்து விளாடாமல் மொழிப்பேலே மழை வரப்போ சாயந்தரம் மாயக்கா கத்தி குமிக்கிற அத்தையே எப்போ எல்லாம் விட்டுட்டு போகிறாங்களேன்னு கூட்டத்தோட வரணும் முடியும் மாயக்கா மைக் செட்டு பயந்துட பயவில். நம்ம பசங்களுக்கு நெத்து ஞாபகம் வந்துருச்சுங்க. அதனால தான் அந்த முழுக்குள்ள கொடுக்குறாங்க. எங்கிட்ட காத்தடிக்க ரெண்டு நெத்தை பறக்க விட்டு தண்ணி குடிக்க வைப்போம். இன்றைக்கி சுத்தமாக வெயில் அடிக்கலை, தண்ணி குடிக்கிறா இல்லைன்னு தெரில. ஸ்கைப்பாலே அங்கேயே 2000 என்ன வரலையா? அங்கேயே நின்றுட்டீங்க. இல்லை போங்க, ஒன்றும் இருக்காது. பண்ணி பயவில் அந்த முள்ளுக்குள்ளேருந்து படுத்துருச்சு, குடுக்குன்னு எந்திரிச்சு ஓடி போச்சு. உள்ளே போக பயப்படுறாங்க ஏன்னு தெரில. போங்கடா, அதெல்லாம் நாயில இருக்காரா, பண்ணிலாம் ஒன்றும் செய்யாரு. வாங்கடா போடா. ஓ முடியா ஸ்கைப்பாலே விட்டு என்ன விட்டு எதுக்கெல்லாம் போய் பயந்துக்கு இருக்க? எத்தனை பண்ணியை வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா? சண்டை எத்தனை சண்டை எத்தனை ஃபைட்டு. ஆ ஓடு விட்டு. என்னங்கடா நின்ட்டீங்க? இப்போ இங்கிட்ட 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 ஒரு பண்ணியிருக்கா.
அப்படி சொல்லு, ஏதோ இருக்குது இந்த முதற்குள்ளே. வாங்கடா அங்கிட்டு வாங்கடா, அங்கிட்டு போயிடாடா, நம்ம வேறு பக்கம் போகணும். ஓடி ஓடி எங்கிட்டோ ஓடுதுங்க. ஆனால் எங்கிட்டும் தெரியல, சத்தம் கேட்குது, சுற்றி சுற்றி கேட்குதுங்க. எனக்கு தனித்தனியாக இருக்க ஓல, நம்ம தாங்க உஷாராக போகணும். இருந்தாலும் நம்ம அந்த ஆடு நம்ம பசங்க தான் நம்மளை என்ன காப்பாற்றணும்னு சொல்ல போனால். ஏன்னா என் நாய் நினச்சி இதை பார்த்துட்டு கொஞ்சம் பயப்படும். இருந்தாலும் நம்ம கரெக்டாக பாதையை பார்த்து போவோம். ஏ பார்த்து வாங்கடா, பொறுமையாக ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டு வராங்க இவரா. என்ன பண்ணி என்ன வேட்டியா வெடியா போகுது நம்மளோட? நீங்கள் ஒரு சவுண்டு விட்டா ஓடிடும்டா. பையன் ஊரில் இந்த ஓட்டம் ஓடிடுறாங்க, உசுரை கொடுத்துட்டு எவனும் மேயாம போகிறாங்க. அட பாவிகளா, ரெண்டு தித்திய காயை கடிச்சிட்டு வருவாங்களா, இப்படி ஓடிக்கிருக்காங்களே, நேராக போகிறாங்க. என்ன இப்படி மொத்தமாக எவனும் எதுவுமே மேய மாட்டேறாங்க, நெத்தும் பறக்க மாட்டேறாங்க, இப்படி நடந்துக்கிருக்காங்க. என்னாச்சு? தண்ணி தாகம் உண்மையிலே எடுக்குதா இல்லை எப்படி நடந்துக்கிட்டே இருக்காங்களா? என்னங்கடா அங்கிட்டு இங்கிட்டு பூந்துக்கிட்டே இருக்காங்க, இங்கிட்டு போகிறாங்க அங்கிட்டு வராங்க. ஏ ஜூலே, ஏ ஜூலே, நீ தான் காரணமா இல்லை உங்கள் மம்மி காரணமா? என்னடா பண்ணுறீங்க? அங்கிட்ட வராங்க அங்கிட்டு போகிறாங்க. அட பாவிலா. ஏய் பார்த்து போ பார்த்து போ, கண்ணி இருக்குது பாருங்க. யாரோ கண்ணி போட்டாங்க, மறந்துட்டாங்க போல. அந்த கண்ணி அப்படியே கிடக்கு. ஒரு ஏய் தட்டி போடி பாருங்க, அப்படியே கட்டி போட்டது அப்படியே இருக்குது. மொச கண்ணி போட்டிருக்காங்க. எங்கிட்ட அப்படியே மறந்து விட்டுட்டு போயிட்டு வந்துட்டு 3 நாள் இங்கே தாங்க இருக்குது. 3 நாள் பார்க்குறேன். அதனால் ஆடுகள் அங்கிட்டு பற்றுவேன். இன்றைக்கி எப்படி எங்கிட்டு வந்துட்டேன்? ஏன் தள்ளி தாண்டி போடா, கண்ணி இருக்குடா பையன் உள்ள. சுற்றி வாடா குத்துற பாண்டி, நேராக போகிறேன்டா. என் கண்ணியா நம்பிக்கை போகிறேன். தள்ளி இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா. அம்மா பாண்டி கண்ணி இருக்குடா சொன்ன மாதிரி இருந்துட்டு. ஏ எதில் பூந்து போகிறேன்? வேற இருறா வரண்டா இருறா வரண்டா, கண்ணி இருக்குடா. சிக்கு போகிறோம். ஏழு ஏழு இங்கே எங்கே வரான் பாரு.
எல்லாம் கண்ணியை பார்த்துட்டாங்க, தாண்டி தாண்டி போகிறாங்க. பயப்பட யார் கட்டினா தெரில. எத்தனை நாள், 3 நாள் மேலே ஆகுதுங்க, இன்னும் அப்படியே கிடக்கு. இதை பேசாமல் கழட்டி வச்சுருவோம். திருப்பி வேறு செம்பரி ஆடு காலில் சிக்கணும் அப்படித்தாங்க. மோசமானது அப்படியே எப்படி சரி அப்படியே இப்படி மாட்டினோம்னு வச்சுக்க, அப்படியே இறுக்கிப்படுதா, எடுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு மோசமானதுங்க இது. கண்ணி பார்க்க அதுக்கு தான் கழட்டி வச்சிடணும். சும்மா கம்பியை போட்டு தான் கட்டி வச்சுருக்காங்க, வர மாட்டேன்னுங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் மூன்றாம் மச்சான் நெத்து திண்டியா? நெத்து நல்லா தின்று போக உனக்கு நிறைய கிடச்சி, இதுலேயும் பரவாயில்ல. என்ன மச்சான் என்ன படுத்துட்டேன்? மச்சான் என்னன்னு தெரியல, மச்சான் வர 3 நாள் பயம் உள்ள ரொம்ப சுகமாகவே இருக்கேன். என்ன போயிட்டே நீ மாடா வாங்க தண்ணி குடிப்போம், ஓடி ஓடியா. நீசா லீசா வந்துட்டீங்களா? ஓடி ஓடியா. எங்கிட்ட மோடுறதுனால கொஞ்சமாவது தண்ணியை குடிக்கிறாங்க. சாரக்கிற வந்தால் மொத்தம் குடிக்க மாட்டாங்க. லைட்டாக தண்ணியை குடிச்சு வகுத்தனை பிரிவோம். இன்னும் அவ்வளோதாங்க, எங்கிட்ட நிற்கிறது வேஸ்ட், மேய மாட்டாங்க, படுக்கிறாங்க. அப்படியே அம்மா கூட போய் 2 நேரத்தை திங்க விட்டு அப்படியே போவோம். தண்ணி குடிச்சு வந்த பின்னாடி தாங்க மேய்ச்சலே நல்லா மேயிறாங்க. வேறு இந்த பூக்கொலையை விழுந்து விழுந்து மேயிறாங்க, என்னன்னு தெரில. டேஸ்ட்டாக இருக்கும் போல். மழை பெஞ்சனால கொஞ்சம் அந்த அழுக்கெல்லாம் கழுவி விட்டுருச்சு போல. போங்க வந்த இடத்துக்கே வந்தாச்சு. அந்த மரத்தில் ஒரு 10-15 மரம் இருக்குது, நெத்து இருக்குது. எம்பது திரும்ப திண்டுக்க. மழை பாருங்க எப்படி அப்படியே ப்ளூ கலராக நிற்கிதா. மழை வந்தாலும் வரலாம், சீக்கிரம் போய் நெத்து. அதுதான் நம்ம ஊர் பக்கத்து நெருக்கி வந்தாச்சு. என்னங்க யாரும் போக மாட்டாங்க. நேரம் பார்த்தா புடிங்கி போட்டு போயிருப்பாங்களே, 10 மரத்தை தாண்டி இருப்பாங்க, இங்கேயே நின்றுருக்காங்க. இந்த நெத்து இன்னும் தக்கட்டி போச்சு, அதனால அது போக மாட்டேன். இப்போ தான் போகிறேன், டைனோசரஸை கூட்டு போகிறேன். பாருங்க நல்ல மழை இறங்கியிருக்கு. 4 மணிக்கு மழை காட்டுச்சு கன்ஃபார்மாக. அதே மாதிரி 4 மணிக்கு வந்துடும் போல மழை. நம்ம இடியம்னு சொன்ன மாதிரி ஃபோனில் காட்டுச்சு, ஃபோனில் தான் பார்த்தேன். பாருங்க சூப்பர் டார்க்காக இருக்குது. பேட்மேன் எக்கடா இருக்க?
இங்கிட்டே வர்றியா? வாடா வாடா வாடா. பரவாயில்ல, காது கேட்குறேன், பேட்மேனும் காது கேட்குறேன். இந்த வர்றேன்றேன். எங்கடா அவனை வெயிட் பண்ணக்கானா? நீ மட்டும் வர்ற? வாடா, எல்லாரும் உங்கள் படையே வராங்க, நண்டு பரம்பரையாக வருது. நான் பழுனே முதல்ல நெத்துக்கு பறப்பீங்க, இப்போ என்னமோ மாட்டேன்னு நிற்கிறீங்களா? பாருங்க, இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க. எதுவுமே பயவலைக்கு எவனும் நெத்தே தொட்டு பார்க்கல. இவங்க தான் தின்றாங்க. நம்ம கிட்ட வந்தோடனே காத்தடிச்சிச்சுங்க. தட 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 நிறையா விழுகுது பாருங்க. நல்லா நல்லா பிறகி தின்னுங்கடா. நல்லா மண் வாசனை அடிக்குதுங்க. சாரம் எங்கிட்ட மழை வேஞ்சிக்கு இருக்குது. எங்கிட்ட தான் மழை வந்துக்கிற, எப்படியும் ஒரு நினச்சி விட்டு போகும்னு நினைக்கிறேன். நானும் அப்பா வந்து பார்க்குறேன், பயவில் படுத்து படுத்து எந்திரிக்கிறேன். அந்த வாழை தூக்குறியான். இது என்ன, இது எப்படி படுத்து, இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது வேறு ஒன்றும் இல்லைங்க. முக்கியமாக அந்த ஆடுகளுக்கு வந்து ஈ புகுந்துக்கிற வால் வழியாக, முக்கியமாக தாய் ஆடுகளுக்கு தான் அதிகமாக வரும். கெடா குட்டிகளுக்கு ஏதோ ஒரு சில வரும். இப்படி வால் வழியாக அப்படியே புகுந்துக்கிறோம். அதனால தான் அப்போ வந்து இது வேறு ஒன்றும் இல்லை, விஷக்கடியும் கிடையாது. ஏன்னா காதில் நல்லா சூடாகத்தே இருக்குது. இது ஈ புகுந்தா அப்படி காலை அப்பப்போ நீட்டும். சிலது கத்து வேறு. அதுக்கு என்ன செய்யணுமா, காலில் ஒரு காலில் அப்படி கயிறை துணி ஏதாவது ஒன்று கட்டி விட்டோம்னா அந்த ரத்த ஓட்டத்துக்காக கொஞ்சம் கத்தாது. இல்லாட்டி 4 காலில் கட்டலாம், எப்படினாலும் கட்டலாம். அதுக்கு தான் நானும் துணி பார்க்குறேன், துணி கிடைக்க மாட்டேங்குது. இங்கிட்ட இங்கிட்ட அது இருக்கும், இருந்தால் கட்டி விட்ருவான். ஈ தான் புகுந்துருக்கு வரணும் தான். அடிக்கடி இந்த வாழை தூக்கும், இந்த காலை நெளிச்சிக்கிட்டே இருக்கும், நடக்காது, படுத்து படுத்து எந்திரிக்க மேயாது, ஒன்றும் செய்யாது. இரு, ஏதாவது துணி இருந்தால் கட்டி விட்றேன். ஆடுகளே உங்களை காணாண்டு உங்கள் ஓனர் அங்கங்கே தேடிக்காரு. இதுன்றது முழு குழந்தை வருதுங்க. காலையில் இப்படி தான் இருக்குது, நெத்துக்கு ஓடுதுங்க எங்கிட்ட எங்கிட்ட. அவர் அங்கிட்டு போகிறாரு, அது வரைக்கும் சேர்த்து நம்ம வச்சிருப்போம். வருது வருங்க எல்லாமே இந்த முழி குட்டி எல்லாமே இதில் தாங்க. இந்த முள்ளுக்குள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பைபிள் இருந்தால் நிற்கிது வருங்க. எங்கெங்கே மரம் மரத்துக்கு ஓடுதுங்க நெத்துக்கு. ஆத்தாடி ஆத்தா எல்லாம் அங்கே தான் நிற்கிது. எல்லாம் நெத்தை பறக்குது பறக்கட்டுலாம். இந்த வந்துட்டார் அவர், அந்த வந்துக்கு இருக்காருங்க. பசங்களா இன்னும் உங்களுக்கு பத்தலையாடா? ஏ ஆத்து என்னங்க இப்படி இருக்காங்க? ஏ இன்னும் பறையில் இருக்கிறதோட எத்தனை மரம் 20 மரத்தை காட்டுனீங்க. எதுவுமே ஈரமாக இருக்கு, மண் இருக்கு, தொட மாட்டேங்குது. இப்போ உழுகிறதுக்கு ராவிக்கு எங்கே போயிடுறாங்க, அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. அங்கிட்டு ஒரு 10-15 மரம் இருக்குது. நான் செத்தேன் இன்னைக்கு. நீ பாதிக்காமல் சுத்த இதுக்கு அங்கிட்டே இருந்துக்கலாம் போ. இவர் எங்கள் ஊருக்கு வந்தால் பயம் நம்மளை சுத்த விட்றாங்க. பேசாமல் வயக்காட்டிலே இருந்துருக்கலாங்க. எங்கே இதே இடத்துல வந்து இப்போ தான் உள்ளே போயிட்டு வந்தோம்ல, போய் அங்கே போய் தண்ணியாக மூட்டிட்டு அரை கம்மாய் சுற்றி வந்துட்டேங்க. 3:30க்கு வந்தேன். மணி இப்போ 4:30க்கு மேலே 4:45 ஆகுது. ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு நடக்க போகிறேங்க. தேவையில்லாமல் அங்கேயே நின்றுக்கலாம். அங்கே பாரு திருப்பி வர்றாங்க. என்ன அவங்க மனசு இல்லை. இன்றைக்கி நான் செத்த மாவனே. சரி நண்பா, மழை எதுவும் வர மாதிரி தெரியல, காத்தடிச்சு கழிச்சிருச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்களும் லைக்கை போட்டு விட்டுருக்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு உங்களை சந்திக்குவா. இந்த போயிட்டாங்க அடுத்த ஷிஃப்ட்டுக்கு. மிக திருத்த மாட்டாங்க. இந்த வீடியோவே வழங்குவார் வேறு யாரும் இல்லை, நம்ம பசங்க தான். இன்றைக்கி நான் கைமா தான் விட மாட்டேன்ட்டாங்க. வாரு ஆத்தே.